ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. இந்த சேனல் புதுசாக வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்க பார்க்கலாம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி நூற்றி எழுபது, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி இரநூத்தி பத்து, நாற்பது ரூபா வந்து இன்றைக்கி கம்மியாக இருக்குது. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி அறுபது, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி எண்பது, பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபது ரூபா வந்து கம்மியாக இருக்குது. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஓராயிரத்தி எழுநூறு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி நூறு, பார்த்தீங்கன்னா நானூறுரூவா வந்து கம்மியாக இருக்குது. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி பதினேழாயிரம், நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி இருபத்தி ஓராயிரம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபா வந்து கம்மியாக இருக்குது இருபத்தி ரெண்டு கேரட்டோடது. இருபத்தி நாலு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் பத்தாயிரத்தி மூணு ரூபா, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி நாற்பத்தெட்டு ரூபா, நாற்பத்தஞ்சு ரூபா வந்து கம்மியாக இருக்குது. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எண்பதாயிரத்தி இருபத்தி நாலு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்பதாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு, பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது ரூபா வந்து கம்மியாக இருக்குது. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பது, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நானூற்றி எண்பது, நானூற்றி எண்பது ரூபா வந்து மைனஸ் ஆகிருக்கு. அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி முந்நூறு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி நானூற்றி எண்பது, நாலாயிரத்தி எண்ணூறு, நாலாயிரத்தி ஐநூறுரூவா வந்து கம்மியாக இருக்குது. அடுத்து வாங்க பதினேழு கேரட்டோட பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். பதினெட்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி அஞ்சு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா வந்து இன்றைக்கி கம்மியாக இருக்குது. அப்புறம் எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா அறுபதாயிரத்தி ஐநூற்றி இருபது, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா அறுபதாயிரத்தி எழுநூற்றி அறுபது, பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது ரூபா வந்து கம்மியாக இருக்குது. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி ஐம்பது, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா வந்து கம்மியாக இருக்குது. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஐம்பத்தாறாயிரத்தி ஐநூறு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி ஐம்பத்தி ஒம்பதாயிரத்தி ஐநூறு, பார்த்தீங்கன்னா மூவாயிரரூபா வந்து கம்மியாக இருக்குது பதினெட்டு கேரட்டோட விலை. அப்புறமே பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி கம்மியாக இருக்குது. வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். இந்த சேனலுக்கு புதுசாக வந்துக்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஒரு கிராம் வெள்ளி பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி ரூபா, நே நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஏழு ரூபா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா வந்து கம்மியாக இருக்குது. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி பதினாறு ரூபா, பதினாறு ரூபா வந்து இன்றைக்கி கம்மியாக இருக்குது. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தம்பது, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி எழுபது, பார்த்தீங்கன்னா இருபது ரூபா வந்து கம்மியாக இருக்குது. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி எழுநூறு, இரநூறுவா கம்மியாயிருக்கு. ஆயிரம் கிராம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம், நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம். அப்புறம் மைனஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா.
அப்புறம் இந்த சேனல் புதுசாக வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.